தமிழகத்தில் பட்டியல் பிரிவினருக்குள்ளாகவே மிகவும் பின்தங்கி இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு 3 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு சட்டம் கடந்த 2009ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்றைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் நிறைவேற்றப்பட்டு அன்றைய தினம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களால் சட்டமன்றத்தில் முன்மொழியப்பட்டு நடைமுறையிலே இருந்து வந்த இந்த சட்டத்தின் பயனை இதுவரையிலும் அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சட்டம் செல்லாது என்கிற மனுவை உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் தாக்கல் செய்து இந்த வழக்கு பல ஆண்டுகளாக விசாரணை செய்யப்பட்டு நேற்றைய முன்தினம் உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. பட்டியல் பிரிவுக்குள்ளாக இருக்கிற அருந்ததியர் மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வழங்கிய சட்டம் செல்லும் என்கிற தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பை நாங்கள் முழுமனதாக வரவேற்கிறோம். இந்த சட்டத்தை வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய அன்றைய தலைவர் மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் இந்த சட்டத்தை வெல்லுவதற்கு சமூக நீதி காத்த இன்றைய முதல்வர் மாண்புமிகு தளபதி MK Stalin அவர்களுக்கும் இந்த சட்டம் நிறைவேறுவதற்கு போராடிய பல்வேறு ஜனநாயக சக்திகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் போராளிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி இன்னும் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தீர்ப்பில் பட்டியல் பிரிவிற்குள்ளாகவே கிரிமிலேயரை நடைமுறைப்படுத்துவதற்கான சில பரிந்துரைகளை அல்லது ஆலோசனைகளாக சில நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த பரிசீலனைகளை முற்றிலும் நிராகரிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கிரிமிலேயர் சிஸ்டம் என்பது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒன்று என்கிற இந்த கருத்தை இந்த நேரத்தில் நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வழக்கில் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே உச்சநீதிமன்றத்தில் வாதாடிய வழக்கறிஞர்கள் ராமசுப்பிரமணியன், பிரபுராம சுப்பிரமணியன் அவர்களுக்கும் மனோஜ்குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் பாரிவேந்தன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.